இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். இந்த அடமானமா வாங்கிட்டோம்ல, அடமானங்கிற செக்யூரிட்டிக்கு தான். நம்ம கிராமங்கள்ல நம்ம சமுதாய மக்கள்கிட்ட ஒரு பெரிய பழக்கம் இருக்கு. என்னன்னா, கஷ்டம் வந்து அந்த நகையை கொண்டு நெக்லஸ் வச்சுக்கிட்டு ஒரு கடனை வாங்குவாங்க. ஒவ்வொரு நெக்லஸை போட்டு தேக்குவாங்க. யாரு கடன் அந்த அடமானம் வாங்கிக்கிட்ட ஆளு வந்து எதுக்கு அந்த நெக்லஸ் நீங்க வாங்குறீங்க? கொடுத்த ரூபா நாளைக்கு இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. அது ஒரு புடிமானத்துக்கு தான் என்ன செய்யறோம், அந்த நகையை வாங்குறோம். நம்ம வாங்கி டெய்லி போட்டா அதனுடைய தேய்மான நஷ்டம் அவனுக்கு நஷ்டம் தானே. அது உடையும்ல, பழசா போகும்ல. அவன் கொடுத்த மாதிரி திருப்பி கொடுக்கணுமா இல்லையா? நீங்க வாங்கின ரூபாய் மட்டும் கொடுத்த மாதிரி தானே திருப்பி தருவான். நீங்க பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு எட்டாயிரம் ரூபாய் வந்து நீங்க வாங்கிக்கிறீங்களா? நீங்க என்னத்தை கொடுத்தீங்களோ திருப்பி கரெக்டா வாங்கிக்கிற போறீங்க. அவன் என்னத்தை தந்தாலும் அது அதே மாதிரி தானே திருப்பி கொடுக்கணும். அவன் அவன் தந்ததை நீங்க அப்படி கொடுக்கணும், நீங்க கொடுத்து நீங்க கொடுத்து அப்படி திருப்பி வாங்கணும். அதுக்கு பேரு தான் அடமானங்கிறது. நம்ம என்ன பண்றோம், நம்ம சமுதாய மக்களை கொஞ்சம் கூட ஒரு விளங்காம அடமானமாக ஒரு கார் அடமானமா வாங்குறீங்கன்னு சொன்னா அதை ஓட்டக்கூடாது, ஓட்டு வச்சுக்கிறேன் ரூபாய் தர வரைக்கும் அந்த காரங்க நிக்கும் அப்படின்னு போட்டு வச்சுக்கலாம். அது மாதிரி ஒரு ஒரு வீட்டு அடமானமா வாங்கணும்னு சொன்னா செக்யூரிட்டிக்கு அடமானம் வாங்கிக்கலாமே தவிர அதுல உள்ள வாடகைக்கு விட்டா கூட வாடகை அவனுக்கு தான் போய் சேரணும். நீங்க பத்திரத்தை புடிய வச்சுக்கிறேன்னு வாடகைக்கு கூட விடலாம். வாடகைக்கு விட்டு வாடகை வசூல் பண்ணிட்டு போய்க்க, புடியான்ட்டு இருக்கணும். நீ திருப்பி தந்து வாங்கிட்டு போ. வாடகை நீ வாங்கிட்டீங்கன்னு சொன்னா வட்டி. அது வட்டியை பத்தி பின்னாடி வழக்கும்போது உங்களுக்கு தெரியும். வாடகையை வந்து அடமானத்தை கொடுத்துவிட்டு வீட்டு அடமானம் வாங்கினாலும் அதுல வர வாடகை எனக்குன்னு சொன்னீங்கன்னா அப்ப கொடுத்த ரூபாய் முழுசா வாங்கிட போறீங்க. அதுக்காக வேண்டி இந்த வாடகை அனுபவிக்கிறீங்க. கொடுத்த ரூபாய் வாங்கிட்டு மேற்கொண்டு அனுபவிச்சு அதுக்கு பேர் வட்டி தானே. அது வட்டி இஸ்லாத்துல முழுமையாக நூறு சதவீதம் தடுக்கப்பட்ட ஒரு பெரிய குற்றம் அது. அதனால அடமானத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டே சில விஷயங்களுக்கு மட்டும் விதிவிலக்கு இருக்கிறது. என்ன விஷயம்? அடமானமா ஒரு ஆட்டை மாட்டை குதிரையை அவன் வாங்கணும்னு சொன்னா அப்ப குதிரை அது உணவு கொடுக்க வேண்டியதா இருக்குதே. அப்ப அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அர்-ரஹ்னு யுர்கபு பினபகத்திஹி, நீங்கள் அடமானமாக வந்த குதிரை ஒட்டகம் போன்று நீங்கள் வாங்கினீர்களே ஆனால் அதுக்கு நீங்க தீனி போடுறதுனால சவாரி செஞ்சுக்கிறீங்க, அதுல இருந்து மற்றதை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு வழங்குது. ரெண்டு வழங்குது இல்ல. இதுலதான் நீங்க யூஸ் பண்றதுக்கு ஒரு கிரவுண்ட் வருது. என்ன யூஸ் பண்றீங்க? அடமானத்துக்கு இப்படி கொடுத்தாச்சு, அடமானத்துக்கு கொட்டாச்சு, வாங்கியாச்சு, கணக்கு நேரம் ஆயிருச்சு. கூடுதலா ஒரு விவகாரம் நடக்கு, நம்ம சோறு போடுறோம், அதுக்கு நம்ம புல்லு போடுறோம், நம்ம புண்ணாக்கு போடுறோம், பருத்தி கொட்டை போடுறோம், நம்ம தண்ணி கொடுக்குறோம், அது பராமரிக்கிறோம்னு ஒரு அடிஷனல் செலவு வருது. அதுக்கு நம்ம பயன்படுத்தணும்ல. நம்ம பாட்டுக்கு நம்ம நம்ம ஒட்டகத்துல எப்படி ஏறி சவாரி பண்ணி போவோமோ, எந்த வேலைக்கு வேணாலும் போகலாம். ஆமா ஆமா மாட்டு வாங்கினா மாட்டு வண்டியில போட்டு என்ன செய்யலாம், வண்டியில போட்டு அடிக்கலாம், என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். உழவு மாடை வாங்கினா வயல்ல உழுதுக்கிறலாம். ஏன்? அதுக்குரிய உணவு நம்ம கொடுக்குறோம். அடமானத்துக்கு பொருளுக்கு பொருள் நம்ம கொடுத்துட போறோம். உணவு கொடுக்காரு செத்து போயிருமே, அடமானத்துக்கு மதிப்பே போயிட போறோம். அதை விட அதிக நஷ்டவாளி நம்ம ஆயிருவோம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அர்-ரஹ்னு யுர்கபு பினஃபகத்திஹி, நீங்கள் அடமானமாக பெற்ற பொருள் வாகனங்களாக இருந்தால், வாகனம்னா எந்த வாகனம் இல்ல, செத்து போற வாகனம், உயிர் உள்ள வாகனம் தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்போ குதிரைகள் அந்த காலத்து வாகனமா இருந்தது. அந்த வாகனத்துல வந்து அதுக்கு நீங்கள் செலவிடுகிற காரணத்தினால் அதுல ஏறி நீங்க என்ன செய்யலாம், சவாரி செய்யலாம். அதே மாதிரி காலமாடா இருந்தா ஏறி சவாரி செஞ்சிருவீங்க, அதை வண்டியில போட்டுருவீங்க, உழவு பயன்படுத்திடுவீங்க. பசுமாடா இருக்கு, பெண் ஒட்டகமா இருக்குது, அதை என்ன பண்ணுவீங்க, பால் கறந்து குடிச்சிக்க. நீ தீனி போடுறீல, தீனி போட பால பால் உனக்கு.
ஆட்டுக்கு ஆட்டு ஆட்டை கொடுத்துட்டு காசு வாங்கிக்க அவன் கேட்கும்போது அது வரைக்கும் நீ தீனி போடுறதுனால பசுமாடா இருந்தா பாலை கறந்து நினைச்சுக்கலாம், குடிச்சிக்கலாம். அந்த மாதிரி சோர்ஸ் இருந்தா தான் ஒருத்தன் வாங்கவும் செய்வான். லாபம் இருக்கணும்ல. அடமானம் வாங்கிட்டு ஆறு மாசம் கழிச்சு வரும், ஆறு மாசம் தீனி போட்டுட்டு அது கொடுத்துருவாங்க வாங்க இருக்கணும். அவன் யாரும் செய்ய மாட்டான், எவனும் செய்ய மாட்டாங்க. அதுதான் ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, அடமானமா இருந்தால் இந்த மாதிரி பொருள்கள் அடமானமா இருந்தா மேற்கொண்டு இவனுக்கு நஷ்டம் வரக்கூடாது. அவனுக்கு எப்படி நஷ்டம் வரக்கூடாதோ, உதவி செய்யறான் பத்தாயிரம் ரூபாய், அதுக்கு மேல இன்னும் ரெண்டாயிரம் ரூபாய் அவன் செலவழிச்சிட்டு இருக்கான், அவன் தலையெழுத்தா அது அவனுக்கு தேவையற்ற ஒரு விஷயம். அப்படி செய்யக்கூடாது. அதுக்கு என்ன செய்யறாங்க, பேலன்ஸா சொல்றாங்க. இந்த மாதிரி செலவழிச்சது இருந்தால் நீங்க வந்து இப்ப பெட்டையா இருந்தால் பால் கறந்து குடிச்சுக்கிறீங்க, சவாரி செய்யக்கூடிய பிராணியா இருந்தா சவாரி செஞ்சுக்கிறீங்க, செலவழிக்கிற அவசியம் என்று இருந்தால் இதாக்கான மறுகுணன். இதுல வந்து நீங்க அந்த ஆடு மாடுக்கு தாண்டி கிடையாது. சில பொருள் பயன்படுத்தாட்டி வீணா போயிரும் இருக்குது. அதை யூஸ் பண்ணா தான் என்னவாக அதுக்கு நம்ம செலவழிச்சு தான் ஆகணும் அப்படின்னு இருந்தால், ஒரு வண்டி கூட டூ வீலர் சொன்ன வண்டி கார் இருக்குன்னு சொன்னோன்னே ஒரு பத்து நாள் இருபது நாள்ல சும்மா வச்சுக்கிடலாம். ஒரு வருஷத்துக்கு வண்டி நிப்பாட்ட என்னவாகும்? வண்டி போய் காயிலா கடைக்கு தான் அனுப்பணும். அப்ப நம்ம என்ன செய்யணும், அடே ஒரு வருஷம் கழிச்சு வாங்குறேங்கிற அப்ப நான் செலவழி கிரீஸ் போடணும், அது பெட்ரோல் ஊத்தணும், அது ஓட்டிக்கிட்டு இருந்தா தான் அந்த வண்டி என்ன செய்யும், அது ஒழுங்கா இருக்கும். செலவு நபக்கத்துக்குங்கிறாங்க. நாம செலவிட்டு தான் ஆகணும் என்று வந்தால், செலவிடலைன்னா வெறும் பழைய இரும்பு தானே போகும். அது பராமரிப்பு தேவை உள்ள ஒரு பொருளா இருந்தால் அது நகைக்கு பராமரிப்பு தேவையில்லை. நகையை அடமானமா வாங்குறீங்க, அதுக்கு என்ன பெட்ரோல் ஊத்தணுமா, கொஞ்ச நாள் வச்சிருந்தா அப்படி வேற மாதிரி போயிருமா, ஒன்னும் ஆக போறது இல்லை. வாங்கி பத்திரமா வச்சுட்டு பத்திரமா கொடுத்துட வேண்டியதுதான். அந்த மாதிரி பொருள்களும் இருக்கிறது. சில பொருள்கள் இருக்கிறது யூஸ் பண்ணாட்டி கெட்டு போற பொருள்கள். உயிரினங்கள் தான் கெட்டு போகணும்னு கிடையாது. உயிரினம் அல்லாத சில பொருள்கள் என்ன செய்யும், அது செலவிட்டால் தான் அந்த பொருளாக இருக்கும். இல்லாட்டி அவன் கேட்டு வரும்போது நான் நான் வந்து என்ன கண்டிஷன்ல கொடுத்தேன், எனக்கு என்ன டப்பா தரேன்னு கேட்பான்ல. அடமானம் வாங்கும்போது இந்த காரு ஓடக்கூடிய கண்டிஷன்ல இருக்கு, நீங்க அதை பராமரிக்காம ஒரு வருஷம் போட்டுவிட்டு அவன் ரூபாய் கொண்டா தரும்போது கொடுத்தீங்கன்னா அவன் டோப்பு வச்சுதான் இழுத்துட்டு போகணும். அது வந்து அதுக்கு அதுக்கு அவன் கொடுத்தான், அவன் எதுக்கு தந்தான் உங்களுக்கு, அவன் வந்து யூஸ் பண்ற கார்ல தந்திருக்கிறான். அப்ப அந்த கண்டிஷன்ல கொடுக்க சொல்லிடுறேன். அதை என்ன சொன்னேன், இந்த காரை கொடுத்துருக்கப்பா அதை வந்து பராமரிக்க வீணா போயிரும், பத்து நாள்ல தர்றேன்னு சொல்லி நான் தொடாம வச்சிருக்கிறேன். பத்து நாள்ல வீணா போ யூஸ் பண்ணாட்டி கெட்டு போகாது, பதினஞ்சு நாளைக்கு யூஸ் பண்ணாட்டி கெட்டு போகாது, ஒரு மாசம் கூட கெட்டு போகாது, வருஷ கணக்கில் யூஸ் பண்ணாட்டி கெட்டு தானே போயிரு. நீ லாங் டைம் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா நான் அதை அதை எப்படி பராமரிக்கணுமோ, தொடச்சி கிடச்சி என்னென்ன செய்யணுமோ அதை நான் பாத்துக்கிறேன். நான் வந்து அதுக்காக நான் பயன்படுத்திக்கிறேன், நான் அதை சவாரி பண்ணிக்கிறேன், இது ஹதீஸ்ல அனுமதி இருக்குது அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், செலவழிக்க தேவைப்பட்டால், செலவழிக்காட்டி அந்த பொருள் வீணா போயிரும் என்று இருந்தால் அந்த அடமான பொருளை மட்டும்தான் நம்ம நினைச்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி ஒண்ணு பயன்படுத்த தேவையில்லை என்று இருந்தால் அதை யூஸ் பண்ணவே கூடாது. இது எங்க இருக்குது? புகாரியில ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பதினோராவது ஹதீஸாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பன்னிரெண்டாவது ஹதீஸாகவும் இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனால இந்த அடமானம் பொருளாதார விஷயத்துல அடமான கடன்கிறது எப்படி பொருளாதாரம் சம்பந்தப்பட்டதா இருக்கிறதோ அது மாதிரி அடமானம் என்பது பொருளாதாரம் சம்பந்தப்பட்டதாக இருக்கிறது. அதுலயும் நம்ம கவனமாக இருந்து கொள்ள வேண்டும்.